இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
என்ன தர்மகர்த்தா, நீ சொன்ன ஆளு சொன்ன மாதிரி செஞ்சிருவானா? சொதப்பிட மாட்டான்ல?
ஐயா, உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க ஐயா. என் ஆளு இந்த விஷயத்துல கில்லி மாதிரி ஐயா.
கில்லின்னு சொல்ற, இன்னும் வர காணோம்.
ஐயா, நாம கொடுத்துருக்கிறது சாதாரண வேலைங்களா ஐயா? ஐயா, ஒரு பொம்பளை அரளி விதையை கையில் எடுத்தா அவ சாக போறான்னு அர்த்தங்க ஐயா. இதுவே ஒரு ஆம்பளை அரளி விதையை கையில் எடுத்தான்னா யாரோ ஒருத்தர் சாக போறாங்கன்னு அர்த்தம் ஐயா. விருமாண்டிய அரளி விதையோட ஊமத்தந்தலையை சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வர சொல்லியிருக்க. அதுவும் யாருக்கும் தெரியாம. அதனால கொஞ்சம் முன்ன பின்ன ஆகத்தானுங்க ஐயா செய்யும். ஐயா, நான் சொல்லல, அங்க பாருங்க, யாழ் கில்லி மாதிரின்னு கையில சாறு பாட்டிலோட வர்றான் பாருங்க. வாயா வா. என்ன விருமாண்டி, நான் சொன்ன மாதிரி கச்சிதமா பண்ணிட்டல?
பண்ணிட்டேன்யா.
ஐயா, நான் சொல்லல.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம்.
சந்தேகமா? என்ன விருமாண்டி, எதுனாலும் தயங்காம கேளு.
அரளி விதையை அரைச்சு குடிச்சாதான் உசுறு போகும்.
ஆமா,
அது கூட ஊம தைலம் சேர்த்தா சும்மா நாக்குல பட்டாலே உயிர் போயிடும். அதுவும் ரத்தம் கக்கி பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கும். அப்படி யாரை கொல்றதுக்கு இந்த சாறு?
அது வந்து விருமாண்டி, அது ஐயா.
தர்மகர்த்தா, எனக்கு மட்டும் இல்ல, இந்த ஊருக்கே இடைஞ்சலா இருக்கிற அந்த கௌரிக்கு தான் இந்த சாறு.